நம்ம வாழ்க்கையில் டெவலப் ஆகிறதுக்கு, நம்ம பெரிய பணக்காரர் ஆகிறதுக்கு, வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை இன்ஸ்டால் பண்ணணும். உங்கள் மொபைலில் உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணுமோ அதை முதல்ல இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன, தேவையில்லாத அன்இன்ஸ்டால் பண்ணால் தேவையானது கொண்டு வரதுக்கான இடம் இருக்குது. அதே மாதிரி மனசுக்குள்ளேயும் தேவையில்லாத விஷயங்களை வெளில கொண்டு போனால் தேவையான விஷயங்களை உள்ளே கொண்டு வரதுக்கு இடம் இருக்கும். இதெல்லாம் பண்ணியாச்சுங்க. இப்போ எப்படி ஒர்க் பண்ணுறது? மொபைலை ரீசார்ஜ் பண்ணணும். மொபைலை ரீசார்ஜ் பண்ணலன்னா அவுட் கோயிங் போகாது, இன்கமிங் வராது, ஒரு அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாது. இதை தவிர மொபைலுக்கு சார்ஜ் போடுறது எல்லாமே இருக்குது. பட் ஆனால் இந்த 5 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இந்த 5 விஷயங்கள் எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, எங்கே போனால் இதெல்லாம் கற்றுக்க முடியும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளே ஒரு தனி கோர்ஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸோட டியூரேஷன் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படியே கமெண்டில் கொடுங்க. ஒரு 5 நாள், 10 நாள், 15 நாள், 20 நாள், ஒரு 48 டேஸ். நார்மலாக 48 டேஸ், நான் 108 டேஸ் நம்பர் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் எத்தனை நாள் நினைக்கிறீங்க அப்படியே கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க. எஸ், நீங்கள் நினைக்காத நாட்கள் தான் 180 நாட்கள். என்னங்க சொல்கிறீங்க, 180 நாளைக்கு ஒரு கோர்ஸா? எஸ். டெய்லி காலையில் 4:30 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அது ஒரு மணி நேரமாக இருக்கலாம், சம்டைம்ஸ் 1.25 மணி நேரமாக கூட இருக்கலாம், மாறிக்கிட்டே இருக்கும். அது அந்தந்த கிளாஸுக்கான கண்டென்ட் தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து 180 நாட்கள் நம்ம ஒரு பயிற்சியை செய்தோம் என்றால் நிச்சயமாக, கிட்டத்தட்ட 6 மாதம் செய்தோம் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான்.